வீட்டில ஒரே சண்டை, ஒவ்வொரு நாளும் உடையும் மண்டை. வீட்டில் ஒரே சண்டை, ஒவ்வொரு நாளும் உடையும் மண்டை. ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வோம் என்று பெத்த பிள்ளைகள் பிடிக்கிற சண்டையால வீட்டில் ஒரே தொல்லை. அவன் இவனுக்கு பிடிக்காது, இவன் அவனுக்கு பிடிக்காது, ரெண்டு பேரையும் தம்பிக்கு பிடிக்காது, மூன்று பேரையும் தங்கச்சிக்கு பிடிக்காது. எந்த உடுப்பு அவனை நடுத்தவன், எந்த பைக் அவனை நடுத்தவன், பொடியலோட சேர்ந்து தம் அடிக்கிறான், வீட்டுக்கு தெரியாம தண்ணி அடிக்கிறான் என்று ஆளையால் குற்றஞ்சாட்டி கேட்டு கேட்டு அம்மாட காதெல்லாம் புளிச்சே போச்சு. ஆளையால் குற்றஞ்சாட்டி கேட்டு கேட்டு அம்மாட காதெல்லாம் புளிச்சே போச்சு. வீட்டுக்கு தான் இவனுகள் சண்டை பிடிப்பானுகள், வெளியில யாரும் இவனுங்களோட சண்டை பிடிக்க மாட்டானுகள். அண்ணனுக்கு அடிச்சா தம்பி வருவான், தம்பிக்கு அடிச்சா அண்ணன் வருவான், ரெண்டு பேருக்கும் அடிச்சா ஊரே வரும் என்று சொல்லி வீட்டுக்குள்ள கத்தி திரிவானுகள், வெளியில கெத்தா திரிவானுகள். சண்டை பிடிச்சு போலீஸ் பிடிச்சு அண்ணனை அண்ணனுக்கு புனை வைக்க தம்பியை தவிர யாரும் வந்ததில்லை. விபத்தில் அடிபட்டு தம்பி கிட கேட்க ரத்தம் கொடுக்க அண்ணனை தவிர யாரும் வந்ததில்லை. காலங்களோட கல்யாணமாக உறவுகள் புதுசா வந்ததேற அன்னிக்காரிட்டு அண்ணன்காரன் தம்பி சாப்பிட்டானான்னு ஒரு வார்த்தை கேட்க தம்பிக்கு புரிஞ்சுது அண்ணன்ட பாசம். அண்ணாண்ட பிள்ளையில தலையில தூக்கி வச்ச ஆடைக்குதான் அண்ணாக்கு புரிஞ்சுது தம்பிட பாசம். தங்கச்சிய கட்டி கொடுத்து அம்மா கண்கலங்கி நிக்கேக்க அண்ணாக்களும் கண்கலங்கிறத பார்த்து தங்கச்சின்ற வா வாயில வார்த்தைகள் வரல. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சொந்தங்கள் ஓடிவிடும், தொப்புள் கொடி பந்தங்களே தேடி வரும். சொந்தங்கள் ஓடிவிடும், தொப்புள் கொடி பந்தங்களே தேடி வரும். நாம் இருவர் நமக்கிருவர் அன்று, பின்பு நாம் இருவர் நமக்கொருவர், இன்று நாமே இருவர் நமக்கேன் ஒருவர். நவீன வளர்ச்சி தொப்புள் கொடி பந்தங்களே தொலைந்து போனது தோழர்களே. அண்ணாவோடோ தம்பியோடோ அக்காவோடோ தங்கையோடோ நீங்கள் சண்டை பிடித்திருந்தால், இல்லை பிரிந்திருந்தால், இல்லை வெறுத்திருந்தால் இன்றே பேசுங்கள் தோழர்களே. மீண்டும் ஒரு ஜென்மமா நாம் ஒரு வயிற்றில் பிறந்து விடப் போகிறோம். மீண்டும் ஒரு ஜென்மமா நாம் ஒரு வயிற்றில் பிறந்து விடப் போகின்றோம். சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.